அன்புவை வெண்ணிலா கடத்திட்டு வந்துட்டு அவங்க லவ் சொல்றாங்க. இத்தனை நாளா நான் உங்களை புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டேன், இப்பதான் உங்களோட லவ் நான் புரிஞ்சுக்கிட்டேன், I love you அன்பு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அன்புக்கு ஷாக் ஆயிடுது. நம்ம இவ கிட்ட பேசுனதெல்லாம் வச்சு இவ தப்பா புரிஞ்சுக்கிட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு நினைக்கிறாங்க. இந்த நேரத்துல வெண்ணிலா இருந்துகிட்டு, இல்ல அன்பு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்கீங்க, நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்றேன், ஆனா உங்க முகத்துல சந்தோஷமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்க அன்பு இருந்துகிட்டு, என்ன வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்க, நான் உன்னுடைய ஃப்ரெண்டு கண்மணியோட ஹஸ்பண்ட், அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி எல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேக்குறாங்க. உடனே என்ன அன்பு சொல்றீங்க, நீங்க என்ன லவ் பண்றது உண்மைதானே, பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேக்குறாங்க. நான் எங்க உன்னை லவ் பண்றேன், இப்போதைக்கு என் மனசு ஃபுல்லா கண்மணி மட்டும்தான் இருக்கிறா, கண்மணியை தான் நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. வெண்ணிலா இருந்துட்டு, அப்பெல்லாம் எதுக்கு அன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து நீங்க ப்ரப்போஸ் பண்ணீங்க, அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நைட்டு திடீர்னு என்னோட ரூம்ல வந்து படுத்து தூங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேக்குறாங்க. அன்னைக்கு சாப்பிடாதனால மயக்க மயக்கமா வந்துச்சு, என் ரூம்ல தான் வந்து படுத்து தூங்குறேன்னு சொல்லிட்டு தெரியாம உன்னோட ரூம்ல வந்து படுத்துட்டேன், மத்தபடி உன் மேல இருக்கிற லவ்னால நான் அப்படி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, அப்பெல்லாம் எதுக்கு எனக்காக ஆசை ஆசையா புடவை தேடி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்திருந்தீங்க, அதுவும் இல்லாம அந்த புடவை நான் கட்டிட்டு வரப்போது எப்படி அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்களே அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேக்குறாங்க. உடனே அது வந்து கண்மணி வாங்கிட்டு வர சொன்னா, நான் கண்மணிக்காக நினைச்சுதான் ஆசை ஆசையா கடை கடையா தேடி வாங்கிட்டு வந்தேன், ஆனா கண்மணி உனக்காக வாங்கிட்டு வர சொன்னான்னு எனக்கு தெரியாது, அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் புடவைய வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன், அதுவும் இல்லாம கண்மணி தான் என் ரூம்ல புடவை கட்டிட்டு நின்னுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கண்மணியை பார்த்துதான் நான் அப்படியெல்லாம் பேசினேன், ஒண்ணு நினைச்சு ஒண்ணும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, அப்பனா நீங்க கண்மணிய விரும்ப ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேக்குறாங்க. ஒண்ணு அன்பு இருந்துகிட்டு, ஆமா நான் கண்மணியை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன், என் மனசு ஃபுல்லா கண்மணி மட்டும்தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இல்ல அன்பு நீங்க போய் சொல்லாதீங்க, உங்க அம்மாவுக்காக தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக போய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்க அம்மாவுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணேன், ஆனா கல்யாணத்துக்கு பிறகு கண்மணியை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், கண்மணியை ஆரம்பத்துல எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுதான், அதுக்கு பிறகு கண்மணி மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு வந்து அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெளியில வெளியில இருந்துகிட்டு, என்ன அன்பு இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், கண்மணிக்கு தெரிஞ்சுன்னா கண்மணி ரொம்ப வருத்தப்படுவா, நீ இப்படி எல்லாம் பண்ணது தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்காங்க அன்பு பேசுனதை நினைச்சு. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.